அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னக்கா, இஃப்தார் ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்து நல்ல ஒரு குளுமையான நல்ல ஒரு ஒரு ஜூஸ் தாங்க இன்றைக்கி செய்ய போகிறேன். இது ஒன்று சாப்பிட்டா போதும், அவ்வளவு வயிறு வந்து ஃபில் ஃபில்லாகிடும் நமக்கு. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு பாக்கெட் நான் வந்து அகர் அகர் எடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஏன்னா ஊற போட்டு செய்யும்போது உங்களுக்கு சாஃப்டாக வெந்துடும், சீக்கிரமே நமக்கு வந்து கரைஞ்சி வந்துருங்க வேக வைக்கும்போது. பாருங்கள், தண்ணியில் போட்டது எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்குன்னு. இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி போட்டு நல்லா கொதிக்க வச்சுருக்கேங்க. அதில் நம்ம ஊற வச்சிருந்த அகர் அகர் எடுத்து எல்லாத்தையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சிடலாம். இது வேகிறதுக்கு எப்படியும் நமக்கு ஒரு பத்து நிமிஷம் அது ஆகும். ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து சிம்மில் வச்சுருங்க. நல்லா கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இருங்க. பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துடும். நல்லா கரைஞ்சதும் உங்களுக்கு நல்ல ஒரு சரியான கன்சிஸ்டன்சி நமக்கு வந்து தெரியுங்க. பாருங்கள், அது திரி திரியாக இல்லாத நல்லா ஸ்மூத்தாக கரைஞ்சி வந்திருக்கு. இந்த மாதிரி தண்ணி மாதிரி கரைஞ்சி வந்ததும் நம்ம வந்து எடுத்துட வேண்டியதுதான். இந்த அகர் அகர் வந்து இந்த வெயில் காலத்தில் வயிறு வந்து ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக பட்னியாக கிடக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு குளுமையாக இருக்கும் வயிறுக்கு. நல்லா கரைஞ்சதும் ரெண்டு பிளேட்டில் எடுத்து நான் வந்து ஹாஃப் ஆஃப் ஊற்றி வச்சிடுறேன். ஊற்றிட்டு இப்போ இதில் வந்து ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ண போகிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாங்க. எல்லோ கலர் சேர்த்துட்ருக்கேன் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு. அதே மாதிரி இன்னொரு பிளேட்டில் ரெட் கலர் சேர்த்துட்ருக்கேங்க. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டும், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தால் சாப்பிடுவாங்கன்னு தான் நான் அந்த மாதிரி சேர்த்துருக்கேங்க. இது அப்படியே ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இப்படி ஆறுறதுக்கு அது ஒரு கால் மணி நேரம் ஆகும். அதுக்குள்ளே நான் வந்து ஒரு கப்பு நான் வந்து நெய்லான் ஜவ்வரிசி எடுத்து இதையும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் இதையும் வேக வச்சிட போகிறேங்க. நம்ம ஊற வச்சு நம்ம வந்து ஜவ்வரிசி வேக வைக்கும்போது உங்களுக்கு சீக்கிரமே வெந்துடும். பாருங்கள், நல்லா ஒரு கரண்டியால் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பாருங்கள், இதுவும் நல்லா ஒரு குழ குழன்னு ஒரு கன்சிஸ்டன்சிக்கு இந்த ஜவ்வரிசியும் நல்லா நமக்கு வந்து வெந்து வந்துடும். நீங்கள் கையால் எடுத்து பார்த்தாலே தெரியும் நமக்கு வந்து இந்த ஒரு வெந்ததோட கன்சிஸ்டன்சி. பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் இது என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு ஃபில்டரெல்லாம் நம்ம வந்து வடிகட்டி எடுத்துகிட்டு போகிறோம். நம்ம வடிகட்டிட்டு அதோட பிசு பிசுப்பு தன்மை இல்லாத தண்ணி ஊற்றி நம்ம அலசி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், எல்லாத்தையும் ஒரு ஃபில்டரில் ஊற்றிட்டு கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றி நான் எல்லாத்தையும் ஒரு கரண்டி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேங்க. அதோட குழக்குழப்பு தன்மை இல்லாத இருக்கும் உங்களுக்கு. நமக்கு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க இந்த ஜவ்வரிசி. நம்ம அந்த ஜூஸோடு எடுத்து சாப்பிட்றதுக்கு சான்ஸே இல்லை, அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், அதையும் ஒரு பவுலில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இதுவும் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஆற வச்சுருந்தா இந்த அகரகரும் நல்லா நமக்கு வந்து ஆறி வந்திருக்குங்க. இப்போ நம்ம ஒரு கத்தியால் எடுத்து எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் சின்ன சின்னதாக ஒரு ஸ்கொயர் ஷேப்பில், ரெக்டாங்கிள் ஷேப்பில் அந்த மாதிரி நான் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிறேங்க.
எனக்கு இது வந்து இந்த ஊற்றி நம்ம தட்டில் ஆற வச்சு எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு பத்து நிமிஷத்துலேயே நமக்கு வந்து நல்லா எல்லாத்தையுமே திக்காகி போச்சு. பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்றேன். அப்படியே அந்த ஜூஸில் போடும்போது உங்களுக்கு வந்து நல்ல கலர்ஃபுல்லாகவும் நல்லா சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், இது எல்லாமே கட் பண்ணது அப்படியே இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுலில் நான் வந்து ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு பசும்பால் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சிருந்தது தான் எடுத்திருக்கேன். நல்லா திக்கான பாலாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ரோஸ் எசன்ஸ் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நமக்கு வந்து சுகர் எந்த அளவுக்கு ஒயிட் சுகர் தேவையோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு நான் வந்து சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து வேக வச்சிருந்த ஜவ்வரிசி எடுத்து அதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணும்போதே கொஞ்சம் கட்டியாகிற மாதிரி இருக்கும். நல்லா கரண்டியால் வச்சு ப்ரெஷ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த சமயத்தில் நான் என்ன செய்ய போகிறேன்னா, கட் பண்ணி வச்சிருந்த அகரகர் எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ தூரம் கலர்ஃபுல்லாகவும் சூப்பராகவும் இருக்கும். சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து அரைச்சி இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி அப்படியே முழுசாக கூட சேர்த்துக்கலாம். ஃபைனலாக நான் வந்து ஐஸ் கட்டி சேர்த்துட்ருக்கேங்க. அப்படியே சில்லுன்னு இதை இஃப்தாரில் நீங்கள் வந்து சாயங்கால டைமில் சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் எவ்வளோ வேணாலும் குடிக்கணும் போல் இருக்குங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக இதை வந்து இன்றைக்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.